அதிக நேரம் தூக்கத்தை விரும்பும் ஐந்து வகை நாய் இனங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்மள பலர் தம் வீடுகளில் சில வகை விலங்குகள் மற்றது பறவைகளை சில பிராணிகளாக வளர்த்து வருவதை காண்கிறோம். அவை வந்து பொழுதுபோக்குக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் பிற உயிர்கள் மீது கொண்டிருக்கும் அன்பின் வெளிப்பாடாகவும் வளர்க்கிறது உண்டு. அவற்றில் முதன்மையானது நாயின்னே சொல்லலாம். நாய்கள் இனத்தில் பல வகையான வந்து குணாதிசயங்கள் கொண்டவை இருக்கிறது இல்லையா? சில வகை நாய்கள் வந்து ஒரு நாளில் பெரும் பகுதியை வந்து தூக்கத்திலேயே வந்து கழிக்கிறது உண்டு. அவ்வாறான நாய்களை தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் புல் டாக்ஸ். இது வந்து இங்கிலீஷ் மற்றதான் பிரெஞ்சு புல் டாக்ஸ் இரண்டுமே வந்து மாலை நேரத்தில் தூக்கத்தில் அதிகம் வந்து விரும்புமா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அகலமான தலையுடன் குள்ளமான அடங்கிய உருவம் கொண்ட ஒரு புல் டாக்ஸ் தான் அனைவராலும் விரும்பப்படுபவை. மற்ற நாய்களை போல் இல்லாமல் இவை வந்து விரைவிலேயே வந்து சோர்வடையும் தன்மையுடையவை. வேடிக்கை விளையாட்டுகளில் சிறிது நேரம் வந்து கழித்துட்டு உடனடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தரையில கால்களை வந்து பரத்தியபடியே படுத்து லேசான வந்து குரட்டை ஒலியை வந்து எழுப்பியபடி நீண்ட நேரம் தூங்கி விடுமாம். இதன் உடல் வந்து சீக்கிரமாக வந்து உஷ்ணமடைந்து அதாவது சக்தி இழந்து போவது இதற்கான காரணமாகவும் இருக்கிறதா. சிறிய நடைப்பயிற்சி, சிறிது நேர விளையாட்டு இவை மட்டுமே வந்து புல்டாக்கின் அதிகபட்ச செயல்பாடுகள். அது மட்டும் இல்லாமல் மற்ற நேரங்களில் இது கவுந்து படுத்து உறங்கியபடி உடலில் வந்து சக்தியின் அளவை வந்து சேமித்து கொண்டிருக்குமா. மற்றது பார்த்தீங்கன்னா மஸ்டிப்ஸ். இது வந்து முழுமையாக வளர்ந்து விட்டால் மஸ்டிப் இன நாய் வந்து ராட்சத வடிவம் கொண்டு ஐம்பத்தி ஐந்து முதல் நூற்றி ஐந்து கிலோ வரை வந்து எடையுடையதாகவும் இருக்கும். அதிகளவு எடை காரணமாக தான் இதன் செயல்பாடுகள் மெதுவாகவும் குறைவாகவும் இருக்கும். இயற்கையாகவே இது அமைதியான அன்பான விழிப்புணர்வு கொண்ட விலங்கு. மெதுவாக வீட்டை ஒரு முறை சுற்றி வந்துவிட்டு தன்னை வளர்ப்பவரின் வந்து அருகில படுத்துக்கொண்டே மிச்ச நேரத்தை வந்து கழித்து விடுமா. இதை சுறுசுறுப்பில்லாமல் தூக்கத்திலேயே வந்து அதிக நேரத்தை வந்து செலவிட செய்வதற்கான காரணம் இதன் எடை மட்டுமின்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா செயின்ட் பெர்னார்ட். இதுவும் வந்து உருவத்தில் பெரிதான இனத்தை சேர்ந்த நாயினம். ஆரம்ப காலங்களில் வந்து பனி சூழ்ந்த பெரிய மலைப்பகுதிகளில் உள்ள கணவாய்கள் அருகே வந்து அமைதியாக கூர்நோக்கும் சகிப்புத்தன்மையும் கொண்டு பணியாற்றி கொண்டிருந்தன. இவ்வகை நாய்கள் தான் தற்காலத்தில் வந்து மூர்க்கத்தனமான செயல்பாடுகள் எதிலேயும் வந்து ஈடுபட வேண்டிய அவசியமின்றி தொடர்ந்து வந்து குளிர்ச்சியான சூழ்நிலையில வாழ்ந்து வருகிறதாம். இவற்றின் உருவ அமைப்பே இவை வந்து தொடர் ஓய்வு உறக்கமும் வந்து பெற்று வசதியாக வாழ்ந்து வருவதை உறுதிப்படுத்தும். மற்றது பார்த்தீங்கன்னா பஸ் செட் கவுண்டர்ஸ். இது வந்து குட்டியான கால்களுடன் பார்வைக்கு இவை வந்து சிறியதாக தோன்றினாலும் இவற்றின் கனமான எலும்புகளின் காரணமாகத்தான் எடை அளவு அதிகமாகவும் உள்ள நாய்களாக இவை வந்து இருக்கிறதா. இதனாலேயே இவை வந்து எந்த வகையான உடற்பயிற்சியை மேற்கொண்டாலும் விரைவிலேயே வந்து சோர்வடைந்து விடுகிறது. வாசனையை முகந்து எதையாவது கண்டுபிடிக்க முயற்சியில இருக்கும் பொழுதோ தவிர மற்ற நேரங்களிலெல்லாம் அமைதியாக வீட்டில் ஒரு ஓரத்தில் படுத்து உறங்கி கொண்டிருக்கும்.
ஒரு சிறிய நடைப்பயிற்சி, வசதியான படுக்கை இருந்தாலே போதும். இங்கும் அங்கும் வந்து முகர்ந்து பார்த்துட்டு குரட்டை விட ஆரம்பிச்சு விடுமாம். தூக்கத்தை விரும்பும் நாய்கள் வீட்டில் வந்து செல்ல பிராணிகளாகவே வந்து இருக்கும் போதும் அவை வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒரு அன்பான வந்து துணையாக இருப்பதுடன் வந்து வீட்டில் அமைதி நிலவவும் உதவி புரியும். அவற்றை பார்க்கும்போது நாமும் வந்து பரபரப்பின்றி நாம் நம்மளுடைய வேலைகளை வந்து நிதானமாக செய்யலாமே என்று நினைக்க தோன்றும். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.